Vijay வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ ரிலீஸில் ஒரு கதை சொன்னார்ல, அவர் எப்போவுமே ஒரு குட்டி கதை சொல்லுவார். அந்த குட்டி கதை இப்போ வந்து அவருக்கே வந்து கதையாக மாறிடுச்சு. கேள்விப்பட்டிருப்பீங்க, சுற்றி சுற்றி அடிக்கிறாங்கன்னு. அதாவது ஒருத்தர் நிற்க வச்சு முன்னாடி அடித்தா பரவாயில்ல, பின்னாடி அடித்தா பரவாயில்ல, சுற்றி சுற்றி அடிப்பாங்க. அந்த மாதிரி சுற்றி சுற்றி இந்த ஜனநாயகன் படத்தை வச்சு இப்போ விளாடுறாங்க, விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னா, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்த படம் ஜனநாயகன் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. முழுக்க முழுக்க எல்லா கதவும் மூடியாச்சு அப்படின்னா தான் நீதிமன்றத்துக்கு போகணும். நீ கதவு உங்களுக்கு திறந்திருக்கும் போதே நீ நீதிமன்ற க கதவுகளை நாடும் போது நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே என்ன நடக்கும் எப்படி நடக்கும்னே சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கல்ல,
அழுத்தம் எனக்கு இருக்கான்னு கேட்டால் இருக்கத்தான் செய்யுதுங்கிறத சொல்றாரு. டெல்லியிலேருந்து அழுத்தம் வருதுங்கிறத அந்த கட்சியில் இருக்க பலரும் ஒத்துக்கிறாங்க. அந்த அரசியல் காரணமாக தன் படத்திற்கு வருது. இப்போ கடைசி கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு, இப்போ படம் வெளியாகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போயாவது வாய் திறப்பாரான்னு கேட்குறேன்.
திறக்க மாட்டார், நிச்சயமாக வாய் திறக்க மாட்டார். இப்போ வாய் திறந்தா இன்னும் விபரீதமாக முடிஞ்சிடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அழுத்தம் வருதுங்கிறத மறைமுகமாக சொல்லிட்டாரு. அழுத்தம் வருது ஆனால் வரல, அழுத்தம் வருது ஆனால் உங்களுக்கு வருது அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காரு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம் சார், வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம்,
இது ஐநூறாவது வீடியோ உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு.
நன்றி.
ஏரியா
மூவாயிரத்தி ஐநூறு வீடியோ ஆயிடுச்சுங்க, ஐநூறாவது வீடியோ.
இல்லை சார், jananayagan censor board குறித்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தி ரெண்டு சேனலில் முந்நூற்றி இருபது வீடியோ பேசிட்டீங்க. இன்ன வரைக்கும் சென்சார் போர்டு பிரச்சனை தீரவே கிடையாது. ஸோ காரணம் தீரவே போகிறது இல்லைங்கிற மாதிரியான ஒரு சமிஞ்சைகள் தான் வந்திருக்கிறது. ஸோ ஆனால் இன்றைக்கி தீந்துரும், படம் பிப்ரவரி ஆறு வரப்போகுது, பட்டாசு தெரிக்க போகுது அப்படின்னீங்க. என்ன ஆச்சு, என்ன நடந்தது? ஆனால் பட்டாசு புஸ்வானமாய் மாறிவிட்டதே, ஜனநாயகன் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லைங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டு தான் கிடச்சிருக்கு. என்ன சார் நடந்தது இன்னைக்கு கோர்ட்டில்?
இன்னைக்கு தீர்ப்பு பெஞ்சில் தீர்ப்பு சொன்னாங்க. காலையில் பத்தரை மணிக்கே தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, தனி நீதிபதி ஆஷா அவங்க வந்து யூஏ சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிட்டாங்கல்ல, அதை வந்து ரத்து பண்ணி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, மறுபடியும் வந்து தனி நீதிபதி கிட்ட விசாரணைக்கு போங்க, ரெண்டு பேருமே விசாரணைக்கு போங்க. அதாவது வந்து தயாரிப்பு நிறுவனம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு போல், அதே மாதிரி சென்சார் போர்டும் நிறைய விஷயங்களை வந்து சொல்ல வேண்டியிருக்கு போல். ரெண்டு பேரும் மறுபடியும் போய் தனி நீதிபதி கிட்ட அவங்களுடைய வாதங்களை வச்சு வழக்கை நடத்தி அந்த தனி நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அந்த தீர்ப்பை வந்து அப்புறமா முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ வந்து வழக்கை வந்து மறுபடியும் தனி நீதிபதிகிட்ட அனுப்பிச்சிட்டாங்க. Vijay வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடியோ ரிலீஸில் ஒரு கதை சொன்னார்ல, அவர் எப்போவுமே ஒரு குட்டி கதை சொல்லுவார். அந்த குட்டி கதை இப்போ வந்து அவருக்கே வந்து கதையாக மாறிடுச்சு. ஒரு கொடை ஒரு ஆட்டோ டிரைவர் மலையில் நனைஞ்சிட்டு இருக்கிற ஒரு கர் கர்ப்பிணி பொண்ணுகிட்ட கொடுப்பாரு. அந்த கர்ப்பிணி பெண் வந்து ஒரு வயசான ப தாத்தா கிட்ட கொடுப்பாரு. அந்த தாத்தா வந்து ஒரு பூக்கார அம்மாட்ட கொடுப்பாங்க. அந்த பூக்கார அம்மா வந்து ஒரு சின்ன பொண்ணு பஸ்ஸில் ஏற பொண்ணுக்கிட்ட கொடுப்பாங்க. அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா பஸ்ஸுலேருந்து இறங்கி அவங்க அப்பாவை நோக்கி போகும். அந்த அப்பா யாருன்னா ஆட்டோக்காரர். அதாவது இவர் கொடுத்த கொடை மறுபடியும் ஆட்டோக்காருக்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேருந்து என்ன குட்டி ஸ்டோரியோட மாறல் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு திருப்பி நல்லது வரும் அப்படின்னு ஒரு மாறல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போகணும், அப்போ தான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. தனி நீதிபதி கிட்ட வந்து வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. தனி நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு அப்பீல் பண்ணி பெஞ்சுக்கு போனாங்க. பெஞ்சில் வழக்கு நிலுவையிலே இருக்கும்போதே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க தயாரிப்பு நிறுவனம். அங்கே வந்து த சென்சார் போர்டு வந்து கேவியேட் போட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே விசாரணைக்கு வந்தப்போ இது மறுபடியும் நீங்கள் போய் சென்னை நீதிமன்றத்திலே பெஞ்சிலே முடிச்சுக்குங்க, அங்கே வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்லி மறுபடியும் பெஞ்சுக்கே திருப்பி அனுப்பிச்சாங்க. பெஞ்சில் வந்து விசாரணை வந்து ஜனவரி இருபத்தி இருபதாம் தேதி நடந்துச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்தி வச்சாங்க. இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பத்தரை மணிக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, மறுபடியும் தனி நீதிபதிகிட்ட போய் உங்களுடைய முறையீடுகள்லாம் சொல்லுங்கள், அங்கே என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அதுக்கு பெ தீர்ப்பை பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ அந்த கொடை ஆரம்பித்த கொடை, அந்த கர்ப்பிணி பொண்ணுகிட்ட கொடுத்த கொடை மறுபடியும் ஆட்டோக்காரன்ட்ட வந்தது மாதிரியே தனி நீதிபதி கிட்ட போன அந்த வழக்கு அவங்க சொன்ன தீர்ப்பு மறுபடியும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி சுப்ரீம் கோர்ட் அங்கே இங்கேன்னு போய் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தனி நீதிபதிக்கே வந்துருச்சு. vijay என்ன மாறல் சொன்னார், நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் நல்லது வரும்னு, நீங்கள் தப்பான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா மறுபடியும் அந்த தப்பான முடிவு உங்ககிட்டயே வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, சுற்றி சுற்றி அடிக்கிறாங்கன்னு. அதாவது ஒருத்தர் நிற்க வச்சு முன்னாடி அடித்தா பரவாயில்ல, பின்னாடி அடித்தா பரவாயில்ல, சுற்றி சுற்றி அடிப்பாங்க. அந்த மாதிரி சுற்றி சுற்றி இந்த ஜனநாயகன் படத்தை வச்சு இப்போ விளாடுறாங்க, விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னா, இனி வந்து மறுபடியும் இந்த தனி நீதிபதி கிட்ட இது வழக்கு வந்து விசாரணைக்கு வரணும், விசாரணை நடக்கணும். அந்த விசாரணை எப்போ நடக்கும் எப்படி நடக்குங்கிறது தெரியாது. எல்லாம் முடிஞ்சு ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த தீர்ப்பு மறுபடியும் சென்சார் போர்டுக்கு எதிர்ப்பான தீர்ப்பாக இருந்தால் சென்சார் போர்டு சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க. அந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா சென்பா சென்சார் போர்டுக்கு சாதகமான தீர்ப்பாக இருந்தால் தயாரிப்பு நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு விடையே கிடைக்காது. அதாவது வந்து இந்த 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 சின்ன பசங்க வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ரவுண்டாக இருக்கும், ஒரே ஒரு பால் இருக்கும், அதை அப்படி சுற்றி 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 அதை கொண்டு வந்து நடுவில் நிறுத்தணும். நிறுத்தவே முடியாது, அரும்பாடுபட்டாலும் நிறுத்த முடியாது. அப்படியே நீங்கள் நிறுத்துனீங்கனாலும் இப்படி நீங்கனாலும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஒரு விஷயத்தை நம்ம தீர்மானமாக சொல்லலாம், தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்த படம் ஜனநாயகன் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை எப்படி இப்போ என்னன்னா, இப்போ இன்னும் வந்து ரிவைசிங் கமிட்டியோட ஹெட் மட்டும் படம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ தனி நீதிபதிட்ட வந்து இப்போ அவரும் படம் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இவர் பார்த்து அவர் பார்க்கல அதனால தான் கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் பஞ்சாயத்து. இப்போ இவர் பார்த்தா இப்போ ஆகப்பட்ட ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா, முதல்ல இது மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அன்றைய தினம் வாதங்கள் வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க எத்தனாம் தேதிக்குள்ளே கெடு விதிச்சு அதுக்குள்ளே அவங்க பார்த்து அதுக்கப்புறம் அடுத்த ஹியரிங் வந்து அதுக்கப்புறம் அப்படின்னு இப்போ அப்புறம் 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 அப்புறம்னு பார்த்தா அப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் அப்படிதாங்க தான் உண்மையா?
தேர்தலுக்கு அப்புறம் தான் சொல்லிட்டேனே, அப்புறம் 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 தேர்தலுக்கு அப்புறம் மெதுவாக வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்தினுடைய தப்பு. அதாவது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த முதல்ல வந்து எக்ஸாமினேஷன் கமிட்டி இசியில் வந்து படத்தை பார்க்குறாங்க. ஒரு தலைவர் நாலு மெம்பர் பார்க்குறாங்க. அங்கே வந்து இந்த படத்துக்கு வந்து தணிக்கை கொடுக்குறோன்னு சொன்னதுக்கப்புறம் தனக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார் தணிக்கை சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்குன்னும் போது அது வந்து சேர்மன்ட்ட போது சேர்மன் சொல்கிறாரு ரிவைசிங் கமிட்டி ஆர்சிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆர்சிக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆர்சிக்கு அனுப்புகிறோன்னு சொன்ன அப்போவே பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனம் சென்சார் போர்ட்டே போய் பேசி, இந்த மாதிரி என்ன சார் பிரச்சனை சொல்லுங்கள் சார், எப்போ சார் ஆர்சி முடிச்சு கொடுப்பீங்க, இப்போ ஒன்பதாம் தேதி தேதி ரிலீஸ் வச்சுருக்கோம், சரி ஒன்பதாம் தேதி முடியலைன்னா பதினாலாம் தேதி பொங்கல் அன்னைக்கு, பதினஞ்சாம் தேதி தான் பொங்கல், பதினஞ்சாம் தேதி பொங்கல் அன்னைக்கு வந்துடலாமா அப்படின்னு பேசியிருந்தா அவங்க அதை சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கறது முடிச்சு கொடுத்துருந்ததுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தணிக்கை அப்படின்னும் போது முதல் கட்ட தணிக்கை, அதாவது வந்து இங்கே வந்து தணிக்கை நடந்து அந்த தணிக்கையில் சர்டிஃபிகேட் வரலைன்னும் போது மேல்முறையீடு, அதாவது ரிவைசிங் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த ரிவைசிங் கமிட்டின்னு ஒன்று இருக்கும்போது அது ரிவைசிங் கமிட்டிக்கு போய் தான் தணிக்கையை நாங்கள் கொடுப்போம், சர்டிஃபிகேட்டை கொடுக்க முடியும்னு சொல்லும் போது ரிவைசிங் கமிட்டின்னு ஒரு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அது ரிவைசிங் கமிட்டிக்கு போய் ரிவைசிங் கமிட்டி மறுபடியும் படத்தை பார்த்துட்டு அங்கே ஒம்பது பேரும் ஒரு சேர்மனும் பார்ப்பாங்க, மொத்தம் பத்து பேர் பார்ப்பாங்க. இந்த அஞ்சு பேர் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து தணிக்கை சர்டிஃபிகேட் மறுக்கப்பட்டிருந்தால் அப்போ நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம், உங்களுக்கு வேற வழியே இல்லை. இப்போ சென்சார் சர்டிஃபிகேட் ஈஸியில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னோன்னே ஆர்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அது எப்படி நீங்கள் வந்து வழ நீதிமன்றத்தை நாடினது இருக்குது பார்த்தீங்களா, அதுவே தப்பு. முழுக்க முழுக்க எல்லா கதவும் மூடியாச்சு அப்படின்னா தான் நீதிமன்றத்துக்கு போகணும். நீ கதவு உங்களுக்கு திறந்திருக்கும் போதே நீ நீதிமன்ற க கதவுகளை நாடும் போது நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே என்ன நடக்கும் எப்படி நடக்கும்னே சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கல்ல, ஒரு அவசரமாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்பதாம் தேதி ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டீங்க, தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் சென்சார் சர்டிஃபிகேட் இல்லாமல் ரிலீஸ் பண்ண முடியாதே முடியாதே. இப்போ முடியுமா? நீங்கள் பண்ண முடிஞ்சிச்சா உங்களால்? சுற்றி சுற்றி வரீங்களே. இப்போ அதாவது நீங்கள் எந்த பக்கம் போனாலும் நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் அது அது வந்து கோர்ட்டினுடைய முடிவாயிருது. இங்கே பாருங்கள், இப்போ மறுபடியும் தள்ளி வச்சுட்டாங்க. என்ன ஆக போகுதுன்னே சொல்ல முடியாது.
இல் இல்லை சார், இப்போ வந்து நீங்கள் சொல்கிறது பார்த்தா சென்சார் போர்டுலேருந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போயிட்டு அவங்களே ஒரு பதினாலு நாள் பதினஞ்சு நாளில் சர்டிஃபிகேட் வந்திருக்கும். அதுக்குள்ளே இவங்க ஆர்வப்பட்டு அவசரப்பட்டு நீதிமன்ற கதவை தட்டியதால் அங்கு ஏற்பட்ட இப்போ விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து சென்றதால தான் இவ்வளவு சிக்கல்கள். இல்லைனா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணதோ இருபத்தெட்டு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இப்போ இந்த இந்த ஒரு இருபது நாளில் தானாகவே கிடச்சிருக்கும், படம் வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதான் உண்மை, அதான் உண்மை. இருபது நாளில் தானாகவே கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதான் சொல்கிறேன்ல, வாய்ப்புகள் இருந்துச்சு. ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டப்ப இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு இருந்துச்சு. இன்னொரு வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பும் மறுக்கப்பட்டால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனது நியாயமாக இருக்கும். அந்த வாய்ப்பு இங்கே இருக்கும் போதே நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறீங்கன்னும் போது நீங்கள் சென்சார் போர்டை சேலஞ்ச் பண்ணுறீங்க. சென்சார் போர்டு என்ன சொல்கிறான்? ரிவைசிங் கமிட்டி பார்த்து தான் இந்த சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சென்சார் போர்டை சேலஞ்ச் பண்ணி நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகும்போது அது அவங்க ஈகோவை டச் பண்ணும், கண்டிப்பாக ஈகோவை டச் பண்ணும். அது ஒரு மத்திய அரசு நிறுவனம், அட்டானமஸ் பாடி, அதாவது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அட்டானமஸ் பாடி.
சென்சார் போர்டு வந்து நம்மளுடைய இந்திய நாட்டுப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டத்திட்டங்கள், ரொம்ப ஜாஸ்தியான சட்டத்திட்டங்கள். ஒருத்தர் வந்து அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தா நிச்சயமாக வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கலான்னு வந்து மெயில் அனுப்பிச்சிட்டாங்க, யூஏன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரே, ஒருத்தர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரே, அப்படி இருக்கும்போது அது என்னன்னு பார்த்துட்டு தானே கொடுக்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ரிவைசிங் கமிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ரிவைசிங் கமிட்டியோட ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாமே. பயன்படுத்தினதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கலாமே. நீங்கள் டைரெக்டாக கோர்ட்டுக்கு போனதுனால என்ன ஆகி போச்சு? சென்சார் போர்டோட ஈகோவை டச் பண்ணிட்டீங்க. சென்சார் போர்டு வந்து நீங்கள் எங்கே போனாலும் வந்து பக்கத்தில் வந்து நின்றுக்கிறாங்க. ஆ வாங்க வாங்க வரீங்களா, வாங்க நாங்களும் வரோம் அப்படின்னு வந்து நின்றுக்கிறாங்க. இப்போ என்ன செய்ய போறீங்க? இப்போ இப்பயும் பாருங்க, தனி நீதிபதி கிட்ட மறுபடியும் விசாரணைக்கு வந்துருச்சு. நான் தான் சொன்னேன்ல, தொடக்கத்திலிருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எப்படி சொல்றது, அந்த வெண்ணிலா கபடி குழுன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த சூரி வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து ஐம்பது பரோட்டா சாப்பிட்டா நாங்கள் உங்களுக்கு நூறுரூவா கொடுப்போம், ஐம்பது பரோட்டா சாப்பிட முடியலன்னா நீங்கள் நூறுரூவாயும் கொடுத்து பரோட்டா காசையும் கொடுக்கணும்னு சொல்லி பரோட்டா வைப்பாங்க. அது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். ஐம்பது பரோட்டா முடிஞ்சிருச்சுன்னு. ஆனால் இவர் சாப்பிட்டுட்டே இருக்கங்கிறதுக்கான என்ன பண்ணுவாங்க, கோட்டை மேலே மேலே ஒரு ஒரு கோட்டு மேலே மேலே போட்டு நாற்பத்தி ரெண்டு தான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இவர் சொல்லுவார், சூரி ஐம்பது சாப்பிட்டேன் அப்படின்னு. இல்லை இல்லை நாற்பத்தி ரெண்டு தான் சாப்பிட்டுருக்கேன் அப்படின்னா, அப்போனா வேண்டாம், அழுகினி ஆட்டம் விளையாடுறீங்க, கோட்டையெல்லாம் அழிங்க, மறுபடியும் வாங்க முதல்ல இருந்துன்னு கூப்பிடுவார்ல, அந்த கதை தான்.
முதல்ல இருந்து மீண்டும் இங்கேருந்து ஆரம்பித்து விவாதம் இல்லை.
முதல்ல இருந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு திருப்பி இதே மாதிரி சுத்தும்.
இப்போ இப்போ தான் இப்போ அழுத்தம் இருக்கான்னு கேட்டால் என்னெல்லாம் அழுத்தி பாத்திர முடியுமா, எனக்கு ஆனால் அழுத்தம் இருக்குது, நான் அதெல்லாம் அடங்கி போகிற ஆள் இல்லை, இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இல்லை அப்படின்னு vijay அவர்கள் சொல்கிறாரு. இன்னொரு புறம் பார்த்தா அழுத்தத்தின் விளைவாக படமே வெளியாகவில்லை. இப்போ இதை எதிர்கொள்வாரா vijay? ஏன்னா இப்போ வரைக்கும் மௌனமாகவே இருக்கிறாரு. இப்போ இன்றைய தினம் கூட முடிவு தெரிஞ்சதுக்கு பிறகு ஆல்ரெடி அழுத்தம் இருக்குன்னு சொன்னவர், ஒன்றிய அரசின் அழுத்தத்தால் தான் என்னுடைய திரைப்படம் தடைப்பட்டு கிடக்கிறது, அதனால தான் என் படம் வெளியாகலை, இது உள்ள பல சூழ்ச்சிகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாரா வாய் திறந்து, இல்லை மௌனமாக தான் இருப்பாரா?
பல பேர் சொல்கிறாங்களே, ஒன்றிய அரசனுடைய விளையாட்டு தான் இது, சித்து விளையாட்டு தான் இது, அதனால தான் சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்கலன்னு பல பேர் சொல்கிறாங்களே. இன்னைக்கு பல பேர் விவாதங்கள் பண்ணுறாங்களே, யூடியூப்பில் பண்ணுறாங்க, டிவி சேனலில் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கல்ல.
முத முத முதல்வர் முதல்வரே சொல்லிவிட்டார்.
ஆ
அதாவது சென்சார் போர்டு, அதாவது ஒன்றிய அரசுடைய இந்த சூழ்ச்சி வலைகளில் வந்து இடி, இன்கம் டேக்ஸ் ரைடு மாதிரி இப்போ வந்து தணிக்கை குழு வாரியமும் போயிருச்சாங்கிற கேள்வி வருதுங்கிற சொல்லிட்டார். இப்போ அவரே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் vijay அவர்கள் சொல்லலை. இப்போ நேற்றைய தினம் ஐ மீன் இப்போ பேசும்பொழுது அழுத்தம் எனக்கு இருக்கான்னு கேட்டால் இருக்கத்தான் செய்யுதுங்கிறத சொல்கிறாரு. டெல்லியிலேருந்து அழுத்தம் வருதுங்கிறத அந்த கட்சியில் இருக்க பலரும் ஒத்துக்கிறாங்க அந்த அரசியல் காரணமாக. இப்போ தன் படத்திற்கு வருது, இப்போ கடைசி கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு, இப்போ படம் வெளியாகாதுன்னு தெரிஞ்சு போச்சு, இப்போயாவது வாய் திறப்பாரான்னு கேட்குறேன்.
திறக்க மாட்டார், நிச்சயமாக வாய் திறக்க மாட்டார். இப்போ வாய் திறந்தா இன்னும் விபரீதமாக முடிஞ்சிடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அழுத்தம் வருதுங்கிறத மறைமுகமாக சொல்லிட்டாரு. அழுத்தம் வருது ஆனால் வரல, அழுத்தம் வருது ஆனால் உங்களுக்கு வருது அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காரு ஆல்ரெடி. நேற்றுக்கு பார்த்தீங்களா அந்த மீட்டிங்கில் அப்படியே முகமே செத்து போய் அவர் அப்படியே எங்கேயுமே யார் சொன்ன நகைச்சுக்குமே சிரிக்கலை. நாஞ்சில் சம்பத் ஏதோ சொன்னோன்னே லைட்டாக வேறு வழியே இல்லாமல் சிரிக்கிற மாதிரி சிரிச்சார். மற்றபடி பார்த்தீங்கன்னா அப்படி பேசாமல் சைலண்ட்டாக மௌனமாக உட்காந்துருந்தாரு. நேத்திக்காவது வந்து ஏதாவது வந்து வெளிப்படையாக பேச வேண்டியதானே. உங்களுக்கு நீங்க வந்து டிஎம்கே தான் நேரடி எதிரின்னீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவும் ஊழல் கட்சின்னு அங்கேயும் வந்து அவங்களையும் வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நீங்க உங்களுடைய இந்த இருபத்தி ஆறு தேர்தல் களம் எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான், டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் சொன்னீங்க. இன்னைக்கு வந்து மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க வந்து இப்போ மூணாவது இடத்துக்கு நீங்களே உங்களை தள்ளிக்கிட்டீங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறது அவருக்கே கணிக்க முடியல. அழுத்தம் வருது. இப்போ வந்து இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா அப்படின்னா வாங்க முடியாதுங்கிறது தான் உண்மை. ஆனா இங்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, இப்ப இந்த வழக்கு நீதிமன்றத்துல ரெண்டு பேருமே போட்டிருக்காங்க. வழக்கு போட்டவங்க தானா முன் வந்து இந்த வழக்கை வந்து விட்ரா பண்ணிக்கிறேன், நாங்க வந்து திரும்ப பெற்றுக்கிறோம், இது இதுக்கு மேல நாங்க வழக்கா நடத்த விரும்பல, சென்சார் போர்டு என்ன சொல்லுதோ அதை நாங்க கேட்கிறோம்னு சொல்லி சென்சார் போர்டு கிட்ட நேர போய் உட்காந்து சென்சார் போர்டு கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி நாங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான், நிச்சயமா அவங்களுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கத்தானே செய்யும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சொல்லி அவங்க வந்து சரி நாங்கள் ஒரு இருபது நாளில் பண்ணித்தரோம், பதினஞ்சு நாளில் பண்ணித்தரோம்னு சொன்னால் உண்டு. அவங்க பொதுவாக ஒரு ரிவைசிங் கமிட்டிக்கு இருபது நாள் வேணுங்கிறாங்க, இதுதான் சூழ்நிலை. ஆனால் இப்போ நீங்கள் வழக்கை விட்ரா வாங்குறேன்னு சொன்னால் கூட, விட்ரா பண்ணால் கூட சென்சார் போர்டு வந்து அவங்களோட ஈகோவை டச் பண்ணுறதுனால அவங்க வந்து இதுலேருந்து பின் வாங்குவாங்களா? சரி ஓகேங்க வாங்க நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம், நீங்கள் ஒரு பக்கம் எடுத்து சாப்பிடுங்க, நாங்கள் ஒரு பக்கம் எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்லாம் வரமாட்டாங்க. அதெல்லாம் மத்திய அரசு நிறுவனம், எல்லாமே அங்கே இருக்கிறதெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், பெரிய பெரிய ஆளுங்க தான் அங்கே இருக்காங்க. ஸோ மொத்தமாக எல்லாருடைய ஈகோவையும் டச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் விளையாடு விளையாடுன்னு விளையாண்டுட்டு இப்போ வந்து நான் சரண்டர் ஆகிறேன் ஐயா சாமி எப்படியாவது கொஞ்சம் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னா அது கொஞ்சம் வாய்ப்பு கஷ்டம்தான்.
ஸோ இப்போ வந்து அந்த கேஸை வந்து கேவிஎன் குரூப் வித்ட்ரா பண்ணி பிறகு சுமூகமாக போகிறோம், தணிக்கை குழு வாரியத்துடைய பேச்சை நாங்கள் கேட்டுக்கிறோம், நாங்கள் வெளியிலவே வச்சு முடிச்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சி வந்தாலும் தணிக்கை குழு வாரியம் இவங்களை எப்படி ட்ரீட் பண்ண போகுது, அவங்க எந்த அளவுக்கு டிலே பண்ணுவாங்கங்கிறது தெரியல. ஸோ இந்த அளவுக்கு அழுத்தத்தின் காரணமாக தான் இது தடைபடுது அப்படின்னா, இவ்வளவு அழுத்தம் இருக்குது அப்படின்னு vijay அவர்களும் வாய்க்கு திறந்து பேச போகவில்லை. அதை இப்போ வரையும் பேசலை. பேசினால் அதோட வீரியம் வேறு, ஆனால் அவர் பேச மறுக்கிறார்.
என்ன வீரியம் வேறு எனக்கு தெரியல, பேச சொல்லுங்க. பேசினா என்ன வீரியம் வேறுன்னு நம்ம பார்ப்போம். பேசினோன்னே சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்களா?
பேசுனா என்ன வீர் இல்லை சார்,
இப்பயாவது வந்து தேர்தலுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகாது.
ஆனால் பேசுனா என்ன வீரியம்னா, ஒரு நேஷ்னல் மீடியா வரைக்கும் பாஜக அரசை ஒன்றிய அரசை வந்து vijay அவர்கள் விமர்சிச்சுட்டு பேசிட்டாரு. ஒரு திரைப்படத்துக்கு சுதந்திரம் இல்லை, ராகுல் காந்தி பேசினார்ல, அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டான ஒரு விஷயத்தை ஏற்ப
இது இது வரைக்கும் பேசவே இல்லையே. bjp விமர்சனம் பண்ணி இது வரைக்கும் பேசவே இல்லையே. மத்திய அரசை விமர்சனம் பண்ணி இது வரைக்கும் பேசவே இல்லையே. டிஎம்கே விமர்சனம் பண்ணி பேசுறாரு, தீய சக்திங்கிறாரு. மத்திய அரசை விமர்சனம் பண்ணி இது வரைக்கும் பேசியிருக்காரா? கொள்கை எதிரி அப்படிங்கிறதை விட நாசுக்கா நிறுத்திக்கிறாரே தவிர அதுக்கப்புறம் ஏதாவது விமர்சனங்கள் பண்றாரா? எதுவுமே இல்லை. இப்ப தன்படம் வந்து சென்சார்ல மாட்டியிருக்கணும் போது எல்லாருமே பாத்தீங்கன்னா இது எதிர்ப்பு குரல் சொல்லிட்டு இருக்காங்க. சினிமால இருக்கிற பலர் வந்து எதிர்ப்பு குரல் சொல்லிட்டு இருக்காங்க. தனக்கு உள்ள பிரச்சனையே தானே தீர்த்துக்கலைன்னா என்ன பண்றது? அழுத பிள்ளைக்கு தான் பால் கிடைக்கும். அழுகலையே vijay, இன்னை வரைக்கும் அழுக மாட்டேங்கிறாரு vijay, இன்னை வரைக்கும் மௌனமா இருக்காரு. இப்ப இன்னைக்கு தீர்ப்பு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா பேசுவாரா மாட்டாரான்னா பேச மாட்டாருங்கிறத என்னுடைய கணிப்பு.
அதான் சார், அவர் பேசினால்தான் நிலைமை வேறு. அவர் பேசுகிற மறுக்கிறார். அதனால் வந்து அங்கே மொத்த பாடம் ரிலீஸ் ஆகாது. அவர் பேசாத வரைக்கும் கிடைக்கிறது கேளுங்க.
பேசினாலும் கிடைக்காது,
பேசினால் பிரச்சனை வேறு ரூபத்தில் அட்லீஸ்ட் திரும்புவதற்கான வாய்ப்பாவது.
எந்த ரூபத்திலையும் திரும்பாதுங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
பேசுனா இல்லை சார், பேச இல்லை சார், இல்லை சார் பேசினா சர்டிஃபிகேட் தருவாங்களா?
இது வந்து சென்சார் போர்டுக்கு இல்ல இல்ல கேள் இல்ல இல்ல கொஞ்சம் கேளுங்க.
நான் சொல்ல வரல சார்.
இது நீதிமன்றத்துக்கு நீங்க வழக்க கொண்டு போயிட்டீங்க, நீங்களா போய் பாத்தீங்கன்னா சிங்கத்து வாயில உங்க தலையை கொடுத்துட்டீங்க. இனிமே வந்து அது எல்லாம் பல்லோடு நிக்குது. அது கடிக்காம விட்டாதான், அது கடிக்காம விடுமாங்கிறது சிங்கம் தான் முடிவு பண்ணணும். நீங்க நீங்க விட்ட தலையை விட்ட நீங்க முடிவு பண்ண முடியாது.
இல்லை சார், நான் சென்ஸ் நான் வந்து சர்டிஃபிகேட்குள்ளேயே வரல சார். vijay அவர்கள் பேசினால் இது கவனம் பெறுவதற்கான வாய்ப்பு
ஆமா, பேசுனா இது கவனம் பெறும். இது அரசியல். இந்த இடத்துல அரசியல் பண்ணணும். vijay அரசியல் தலைவர் தானே. அப்ப அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. எல்லாரும் பேசுறாங்கன்னும் போது நான் மட்டும் பேச மாட்டேங்கிறது எப்படின்னா எனக்கு என்ன அரசியல் பண்றாருன்னே தெரியல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த ஈரோடு பிரச்சாரத்துக்கு அப்புறம் நாற்பத்தி நாற்பது நாளோ முப்பத்தெட்டு நாளோ வந்து வீட்டுக்குள்ளே இருந்திருக்காரு vijay. அரசியலே பண்ணல. இன்னும் இருக்க போறது ஒரு மூணு மாசம் தான். எலெக்ஷன் மே மாசம் வரப்போகுது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பிரச்சாரம் பண்ணணும், வீதி வீதியா இறங்கி பண்ணணும், வீடு வீடா இறங்கி பண்ணணும். பண்ணுவாரா? அப்ப இவர் மட்டும் பண்ணா, அப்ப இவரால ஒரு ஆள ஒத்த ஆள் தான். அவரே சொல்றாரு vijay தான் டிவிக்கோட முகங்கிறாரு. அப்ப ஒத்த ஆள் இறங்கி தான் பண்ணி ஆகணுங்கிற நிர்பந்தம் அந்த கட்சிக்கு இருக்கு. இந்த ஒத்த ஆளை தவிர்த்து வேற யாராவது போய் பிரச்சாரம் பண்ணா கூட்டம் வருமா? ஆதவ் அர்ஜுனாக்கு வருமா? புஷி ஆனந்துக்கு வருமா? வேற யாருக்காவது வருமானா வராது. அதான் இங்க சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது இந்த மூணு மாசத்துக்குள்ள அவரால் பிரச்சாரமே பண்ண முடியாது, எல்லா தொகுதிக்குமே போக முடியாது. இது ரியாலிட்டி.
சார். தேர்தல் பிரச்சாரம் அதெல்லாம் இல்லை சார். இந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் விஷயத்தில் vijay அவர்கள் அவருக்கான பிரச்சனையை அவர் பேசினார்னா ஒரு கவனம் பெற்று
இல்ல, தேர்தல் பிரச்சாரம் வேறன்னு நீங்க சொல்லாதீங்க. அவர் அரசியலுக்கு வந்ததுனால தானே இவ்வளவு அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறாரு. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த அழுத்தம் இருக்குன்னும் போது அழுத்தம் இருக்குங்கிறத தைரியமா சொல்ல வேண்டியதானுங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருங்கிறது தானே இங்க கேள்வி.
இல்லை சார், நான் அந்த சப்ஜெக்ட்குள்ளே வரல சார். நான் வந்து இப்போ இந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் சார்ந்து அவர் பேசினால் அட்லீஸ்ட் அவருக்காக இதை இதையாவது அவர் பேசுவாரா? பேசினா அது என்ன ரூபம் வருதுன்னு பார்ப்போம். அவர் பேச மறுக்கிறார், அது பேசாமல் தான் கடந்து போக போகிறாங்கிறது அனைவருக்கும் தெரியுது. எனிவேஸ், இந்த ஜனநாயகன் திரைப்படம் தேர்தலுக்கு முன்பாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிற மாதிரி தான் தென்படுது. இதை இவர்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.